யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
Hi so family, welcome back to channel. தான் அவங்க அது இனி நம்ம பார்க்க போகிற சீரிஸ் என்னன்னா என்னுள் நீயடி எபிசோட் 5 தான் பார்க்க போகிறோம். இந்த சீரிஸை நான் ஆதி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். வாங்க ஸ்ட்ரேட்டாக கதைக்குள்ள போயிடலாம். நானும் அந்த பேட் எடுத்தேன்னா அப்போ அவங்க அதை டச் பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டே அங்கேருந்து ஓடி வந்துட்டு இருந்தேன். அப்போ நான் கிட்ட ஆல்ரெடி நான் அதை பார்த்துட்டேன். ஓய், இதில் இருக்கிறது எல்லாமே என் ஃபோட்டோ தான். என்னோட 11 வயசுல இருந்து இப்போ வரைக்குமான ஃபோட்டோ இதில் இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க, நான் ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ட் டே அன்னைக்கு தான் பார்த்தேன். இந்த அஞ்சான் மூவியில் எக் தோக் தீன் சார் சாங் வந்ததுல அந்த சாங் ஆடுறதுக்காக நீ ரெடி ஆகிட்டு இருந்த. அப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன்னு சொன்னாங்களா. அதுக்கு நான் கிட்ட ஓ லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்டான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க அப்படிலாம் இல்லையே, எனக்கு உன்னை பார்த்த உடனே பிடிச்சிருந்தது, பட் அது லவ்வெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு நான் கிட்ட ஓகே, பிடிச்சது எப்போ காதலாக மாறிச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க, என் ஸ்கூல் டேஸ் எல்லாத்தையுமே நான் ஊட்டியில் தான் கழிச்சேன். என் கிராண்ட் பேரண்ட்ஸ் ஊட்டியில் இருக்காங்க, அவங்க கிட்ட தங்கி தான் என் ஸ்கூலிங் எல்லாத்தையும் முடித்தேன். சின்ன வயசுல என் டைம் எதுவுமே பேரண்ட்ஸ் கூட நான் ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது. எப்பவுமே என் கிராண்ட் பேரண்ட்ஸ் கூட தான் இருப்பேன். லீவ் விட்டாலும் நான் ஊட்டிலேருந்து வரவே மாட்டேன், நான் அங்கே தான் இருப்பேன். ஒரு நாள் என் கிராண்ட் பேரண்ட்ஸ் வயசாகி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா என் பேரண்ட்ஸ் என் கூட தங்கிக்கோன்னு சொன்னாங்க. அப்பவுமே நான் வரல. நான் ஹாஸ்டலில் தங்கி தான் என் ஸ்கூலிங் எல்லாத்தையும் படிச்சுட்டு இருந்தேன். நான் 12th போனப்போ தான் என் சிஸ்டர் ஒரு நாள் எனக்கு கால் பண்ணி இந்த ஸ்கூலில் நான் டீச்சராக ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொன்னான். அப்போது எனக்கு என் மைண்டுக்குள்ளே என்ன வந்துச்சுன்னா, என் ஃபேமிலி மேட்டருக்குள்ளே நான் இன்வால்வே ஆகக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி நான் அவங்கள விட்டு தள்ளியே இருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு அக்கா மட்டும் இல்லை, ஒரு அண்ணாவும் ஒரு தம்பியும் இருக்கான். உன்ன மாதிரி தான் நானும் வீட்டுக்கு கடைக்குட்டி தான் இருந்தேன். நான் எப்பவும் பேச்சு கேட்டதே கிடையாது. ஆனால் என் அக்காவோட பேச்சை மதிக்காம இருந்ததே இல்லை. நான் 12th படிக்கும் போது இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு என்ன அவ நம்ம ஸ்கூலுக்கு இன்வைட் பண்ணியிருந்தா. நான் ஃபர்ஸ்ட் வரலன்னு சொன்னேன். ஆனால் அவ ஒரே ஒரு டைம் வாயேன், பிடிச்சிருந்தா இரு, இல்லைன்னா நீ கிளம்பி போயிருன்னு சொன்னாங்க. ஸோ அக்கா கூப்பிட்டா எப்படி என்னால் வராமல் இருக்க முடியும்? நானும் வந்தேன். வரும்போதே அவகிட்ட கண்டிஷன் போட்டேன், எனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் காரை விட்டு இறங்குவேன், இல்லைன்னா நான் காருக்குள்ளே தான் இருப்பேன்னு சொன்னேன். அதுக்கு அவளோ, நீ வந்தியே அதுவே போதும் தாயி, நீ வெளியே இறங்கி வரணும்லாம் அவசியம் இல்லைன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்தா. ஏன்னா எப்பவுமே நான் உஷாராகவே இருப்பேன். என் ஃபேமிலிக்குள்ளே நான் இன்வால்வ் ஆகக்கூடாது. அப்புறம் இந்த ஸ்கூல் மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததே கிடையாது. அதனால தான் நான் ஸ்கூலுக்கு வரத்துக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் படவே மாட்டேன். நானும் ஸ்கூலுக்கு வந்து கார்லேருந்து இறங்கலான்னு பார்த்தேன்னா, அப்போ நீ சாண்டல் கலர் ஷர்ட் போட்டு பிளாக் கலர் பேண்ட் போட்டு மேலே கட்டுவாங்கள கலர் கலர் பேப்பர் அது எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தியா. அப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். உன்னை பார்த்த அந்த தருணத்துல எனக்கு என்ன தோணுச்சுன்னா அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு நான் கிட்ட என்ன தோணுச்சுன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்த, நீ செய்கிற வேலையை பார்க்கும்போது இன்டெலிஜென்ட்டாக தெரிஞ்சது, கொஞ்சம் க்யூட்டாக இருந்த, எதுவுமே ஏமாத்தாம ஹானஸ்டாக இருந்த, மற்றவங்களை நல்லாவே கேர் பண்ண, உன்னோட கோவம் அன்பிரடிக்டபிளாக இருந்துச்சு, லீடர்ஷிப் குவாலிட்டி செம்மையாக இருந்துச்சு, பயங்கரமாக எல்லாரையும் லீட் பண்ணிட்டு இருந்த, அப்புறம் ரொம்ப இண்டிபெண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த, மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்காம உனக்கு என்ன தோணுதோ அதையும் பண்ணுவ, அதே சேம் டைம் மற்றவங்க சொல்கிறத காதில் வாங்காம நீ உனக்கு என்ன தோணுச்சோ அதை செஞ்ச, அதே சேம் டைம் மற்றவங்களோட எண்ணங்களையும் ஹர்ட் பண்ணலை. அண்ட் Last but not least, Independence Day அன்னைக்கு நீ ஒரு ஸ்டோரி சொன்னியே, அந்த ஸ்டோரி நல்லா இருந்துச்சா இல்லை வாய்ஸ் நல்லா இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. அதாவது சொல்ல போனா அந்த ஸ்டோரியால உன் வாய்ஸ் அழகா இருந்துச்சா, இந்த உன்னோட வாய்ஸால அந்த ஸ்டோரி அழகா இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. But one thing, you such அமேசிங்னா. அப்ப நான் அவங்களே பார்த்துட்டு இருந்தேனா, அதுக்கு அவங்க ஓய் ஒத்துக்கிறேன்டி, உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்கே வந்து காலேஜ் படிக்கணும்னே முடிவு பண்ணேன். கிட்டத்தட்ட 14 வருஷம் நான் ஊட்டியில இருந்தேன். எனக்கு அப்போ போர் அடிக்கவே இல்லை. ஆனால் அந்த ஒரு வருஷம் எப்போ நான் ஸ்கூலிங் முடிச்சுட்டு இங்கே வருவேன்னு இருந்தது. அப்போ நான் கேட்டேன், எனக்காக வந்தீங்களான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க நோ அப்படிலாம் ஒன்றும் இல்லையாண்டாங்களா. அப்புறம் நான் ப்ளீஸ் மிஸ் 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 இன்னொரு டைம் சொல்லுங்களேன், கெமிஸ்ட்ரி மிஸ் இன்னொரு டைம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டேனா. அதுக்கு அவங்க என்ன சொல்லட்டும்னு கேட்டாங்க. உனக்காக தாண்டி நாங்கள் காலேஜே படிக்க வந்தேன்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு. அப்புறம் அவங்க முடியாது அப்படின்னாங்களா. அப்புறம் நான் கேட்டேன், ஆனால் நான் உங்களை பார்த்ததே இல்லைன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க நான் எல்லா டேலாம் உனக்கு இங்கே வரமாட்டேன், நான் ஸ்பெஷல் ஈவெண்ட் நடந்துச்சுன்னா நான் வருவேன் அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு நான் கேட்டேன், அப்போ கூட நான் உங்களை பார்த்தது இல்லையே என்ன. அதுக்கு அவங்க நான் எப்பவுமே காருக்குள்ளே தான் இருப்பேன், நீ எப்படின்னு பார்த்துருப்ப, அது மட்டும் இல்லாமல் நீ ஸ்கூல் ஃபங்க்ஷன் வந்துட்டா தான் பயங்கர பிஸி ஆயிடுவியே, அதில் என்னெல்லாம் பார்க்க எங்கே நேரம் இருக்க போகுதுன்னாங்க. அதுக்கு நான் கேட்டேன், நீங்கள் சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொன்னேனா. அதுக்கு அவங்க ஆனால் நீ 10th படிக்கும்போது ஒரு ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடினியே, அதில் செம்ம செக்ஸியாக இருந்தேன்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க எனக்கு காதில் விழல, இன்னொரு டைம் சொல்லுங்களேன் என்ன. அதுக்கு அவங்க நீ கேட்ட சொல்ல முடியாதுன்னாங்க. சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ரொம்ப நெருங்க ஆரம்பிச்சேன்னா, அதாவது எப்படின்னா அவங்க பெட்ல உட்கார்ந்தாங்களா, நான் கொஞ்சம் கொஞ்சமா கேட்டுக்கிட்டு அவங்கள லேப்ல, அதாவது அவங்களோட மடியில உட்கார்ந்தேன். எங்களுக்குள்ள இந்த க்ளோஸ்னஸ் பார்த்துட்டு கெமிஸ்ட்ரி மிஸ் பயங்கர ஸ்ட்ராங்கா ஃபர்ஸ்ட் போய் படி, மற்ற எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி என்னை அங்கேருந்து அமுச்சு விட்டாங்க. நானும் மூஞ்சி தொங்க போட்டு புக் எடுத்து வச்சு உட்காந்தேனா, அப்ப கெமிஸ்ட்ரி மிஸ் என் பக்கத்துல வந்து, உங்க அம்மாவுக்கு மட்டும் நீ கெமிக்கல் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசை கிடையாது, எனக்கும் தான், நல்லா படிச்சு நல்ல மார்க்கோட ஸ்கூலை விட்டு நீ போகணும், நீ போய் காலேஜ் சீட் தேடக்கூடாது, மார்க்கை பார்த்துட்டு எல்லா காலேஜ்ல இருந்தும் உனக்கு ஆஃபர் லெட்டர் வரணும், எங்க காலேஜ்ல இருந்து சேர்ந்துக்கோங்க, எங்க காலேஜ்ல இருந்து சேர்ந்துக்கோன்னு சொல்லி அந்த அளவுக்கு நீ மார்க் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதை கேட்டு நான் கிட்ட ஓகே மிஸ், தங்களுடைய கட்டளையே சாசனம் சொல்லிட்டு நானும் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அவங்க நான் படிக்கிறதே பார்த்துட்டு இருந்துட்டு, ஓகே நீ மேக்ஸ்ல நல்லா தான் மார்க் எடுக்கிற, அப்படியே இருந்தாலும் நான் எப்ப பாரு திட்டிகிட்டே இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் கிட்ட ஏன் தெரியல, அந்த அளவுக்கு எனக்கு கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது, எப்ப பாரு திட்டிகிட்டே இருக்காரு. ஸோ அதனால நான் இப்பெல்லாம் ஒரு கிளாஸ் அட்டன் பண்றதே கிடையாது, ஏதாவது ஒரு சாகு புக்கு சொல்லிட்டு வெளியே வந்துடுவேன். வினோ கிட்ட தான் மேக்ஸை பத்தி கேட்டு தெரிஞ்சுப்பேன். அவ என்னை விட நல்லாவே மேக்ஸ் போடுவான். அது என்னமோ தெரியல, பயப்புள்ளைக்கு மேக்ஸ் மட்டும் நல்லா வரும். அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு டவுட் கேட்டுக்கிட்டு போனா ஜடையை பிடிச்சி இழுக்கிறது, கணத்தை பிடிச்சி கிள்றதுன்னு சொல்லி ஒரு மாதிரி பேட் டச் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சுத்தமா பிடிக்கல miss. Chemistry miss last time நான் அவர்கிட்ட ஒரு டவுட் கேட்டேன். அதுக்கு அவரு இது கூட உனக்கு புரியலையான்னு சொல்லி என் கன்னத்தை பிடிச்சி கிள்னாரா. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட போனதே கிடையாது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கெமிஸ்ட்ரி மிஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா ஜிவ்வுன்னு கோவம் ஏற ஆரம்பிச்சது.
கிட்ட வந்தவங்க என்னதான் உன் கண்ணத்தை டச் பண்ணானா, இது ஏன் நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லலன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவன்கிட்ட தேவையில்லாம என்னால் பிரச்சனை கிரியேட் ஆகக்கூடாதுன்னு நினச்சேன், அதனால தான் நான் சொல்லலைன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க, நீ எனக்கு மட்டும்தான், உன் கண்ணுமும் எனக்கு மட்டும்தான், வேற யாராவது உங்ககிட்ட நெருங்கணும்னு நினைச்சா கூட அவங்கள நான் கொன்னுடுவேன்னு சொன்னாங்க. அப்போ நான் கிட்ட கெமிஸ்ட்ரி மிஸ் ஸ்கூல் இவ்வளோ கோவப்பட்டா நான் பயந்துடுவேன், ஆனால் கெமிஸ்ட்ரி மிஸ் இவ்வளோ கோவப்படாதீங்க என்ன. அது கேட்ட கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோ, ஓகே உனக்கு பயமா இருந்தா நான் கோவப்படல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி என்னை தேத்துனாங்க. ஓகே டீ குடிக்கிறியா காஃபி குடிக்கிறியான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் கிட்ட இல்லை நான் டீ குடிக்கிற பழக்கத்தையே விட்டுட்டேன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க சரி ஓகே நீ படிச்சுட்டேரு, உனக்கு ஃபுட் ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே போனாங்க. ஐயையோ டீயே மோசமாக இருந்துச்சு, இதில் ஃபுட்டு வரையா என்னென்னலாம் கொடுமை அனுபவிக்க போறேனோ அப்படின்னு யோசிச்சுட்டே நான் படிக்க ஆரம்பித்தேன். ஒரு 2 hours கழிச்சு கெமிஸ்ட்ரி மிஸ் என்கிட்ட ஃபுட் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு உன் படிப்பை கண்டினியூ பண்ணுனாங்க. சாப்பிட முடியும், சாப்பிட்டதுக்கப்புறம் படிக்க முடியுமான்னு தெரியலையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நானும் டைனிங் டேபிள் போய் உட்கார போனேன். அவங்க சமைச்ச ஃபுட்லேருந்து செம்ம வாசனை வந்துச்சு. இன்னைக்கு ஒரு ஃபுட்டே அப்படிங்கிற மூடில் நான் உள்ளே போய் உட்காந்தேன். உனக்கு சிக்கனில் என்ன பாட்டு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டாங்க. அதுக்கு நான் அவங்ககிட்ட அதுவா கெமிஸ்ட்ரி மிஸ், ஒரு வெடக்கோழியை பொழிச்சு தோலை உரிச்சு அப்படியே சாப்பிடணும்னு சொன்னேன். அதை கேட்டு அவங்க அப்போ இதான் முழுசா சாப்பிடுன்னு சொல்லி என்னுடைய பிளேட் எடுத்து வச்சுட்டு சிரிச்சுட்டே உட்காந்தாங்க. அப்போ நான் கிட்ட நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரியலன்னு. அதுக்கு அவங்க புரிஞ்சுதே, அதனால தான் முழு கோழியும் தூக்கி உன்கிட்ட வச்சுட்டேன், என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோன்னாங்க. நானும் ஓகேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்தா பிரியாணி சாப்பிடுன்னு சொல்லி பிரியாணி எடுத்து வச்சாங்களா, என்ன வாசனை, எடுத்து வாயில வைக்க போனேன். ஏய் இந்தா ரைத்தா வச்சுக்கோன்னு சொல்லி ரைத்தாவும் வச்சாங்க. ஒரு வாய் எடுத்து வாயில வச்சனா சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல வர மணிவண்ணன் மாதிரி ஆயிட்டேன். ஐயோ என்ன கன்றா விடாது, இந்த கருமாந்திரத்தை நான் எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியலையே. ஆள் பார்க்க அழகா இருந்தா சமைக்க வராது போல, இவங்களுக்கு கெமிஸ்ட்ரி தவிர வேற எதுவும் நல்லா வராது போல. அப்புறம் நான் கிட்ட உங்களுக்கு பசிக்கலையான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பிளேட் எடுத்து போட்டு சாப்பிட போனாங்களா. அப்ப நான் அவங்க கிட்ட இல்லை கெமிஸ்ட்ரி மிஸ், நீங்க சமைச்சு வச்சது டேஸ்ட்டை பார்க்கும்போது எனக்கு அந்த பிளேட்ல இருக்கிற ஃபுட் மட்டும் பத்தாது, எனக்கு மொத்தம் குண்டானு வேணும்னு சொல்லி மொத்தத்தையும் நானே சாப்பிட்டு முடிச்சேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டு கேவலமா இருக்கிறது வெளியே காட்டாத மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க என்கிட்ட ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டேன், எனக்கு பசிக்குதுன்னாங்களா. அப்புறம் நான் கிட்ட ஓகே நீங்க எனக்கு குக் பண்ணி கொடுத்தீங்க, நான் உங்களுக்கு குக் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனா கிச்சன் ஏதோ சமைச்ச மாதிரி இல்லை, ஏதோ மிகப்பெரிய டிசாஸ்டர், இல்லை இல்லை ஏதோ ஒரு போர்க்களம் மாதிரி காய்ச்சி தந்தது. எதை தான் மீதி வச்சிருக்காங்கன்னு தெரியலையேன்னு போய் பார்த்தா கொஞ்சமா ஒயிட் ரைஸ் இருந்தது. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் வெஜிடபிள் இருந்தது. அப்புறம் 2 egg, then veg pulao, omelette செஞ்சு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சேன். அப்புறம் நான் கிட்ட கெமிஸ்ட்ரி மிஸ் என்னோட ஃபுட் எப்படி இருக்குன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க நல்லா இருக்குன்னாங்க. அடுத்ததா நான் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட, கெமிஸ்ட்ரி மிஸ் நாளைக்கு டீச்சர்ஸ் டே வரப்போகுது, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டேன். அதுக்கு அவங்க நீ எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே தான்னாங்க. அப்புறம் நான் அவங்ககிட்ட ஓகே சொல்லிட்டு நான் போய் படிக்க போனேன்னா படிச்சுட்டு இருக்கும்போதே என்ன அறியாம அப்படியே தூங்கிட்டு போல. தூங்குறத பார்த்த கெமிஸ்ட்ரி மிஸ் என் கையில இருந்து புக் எடுத்து எட்ட வச்சுட்டு, ஒரு பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து என் மேலே போத்தி விட்டாங்க. அப்புறம் பக்கத்துலேயே அவங்க படுத்தாங்களா, பக்கத்தில் படுத்து ஒரு நிமிஷம் கூட கண்ண மூடாம என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டு அப்புறமா கண்ணு விழிச்சேன்னா, கண்ணு விழிக்கும் போது கெமிஸ்ட்ரி மிஸ் என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து அவங்களோட செஸ்ல சாஞ்சு படுத்தேன். அப்புறம் நான் கெமிஸ்ட்ரி மிஸ் கிட்ட, கெமிஸ்ட்ரி மிஸ் அவங்க நெஞ்சு மேலே சாஞ்சு படுத்திருக்கும் போது ரொம்ப நிம்மதியாக இருக்கு. என்னோட உடம்பு சூடு என்னை ரொம்ப கம்ஃபர்டபுளாக வைக்கிது. இதே மாதிரி ஒரு உணர்வு எங்கள் அம்மா தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் I like your ஹீட்னு சொல்லி நான் இன்னுமே அவளை டைட்டாக ஹக் பண்ணேன். அடுத்ததா நான் அவங்க ஷர்ட்டை பிடிச்சி அவங்க கண்ணை பார்த்து, இது எனக்கு மட்டுமே சொந்தமான இடம், இது வேற யாரும் சாயறதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். இந்த உலகத்துல நான் எங்க இருந்தாலும் எனக்கு நிம்மதி கொடுக்காது. அதுவே நீ என் பக்கத்துல இருந்தா, நான் உன் நெஞ்சு மேலே சாஞ்சிருந்தா, அதுதான் என் உலகத்தோட பீஸ்ஃபுல்லான பிளேஸ். உங்களுக்கு புரியுதான்னு சொல்லி அவங்க கண்ணை பார்த்தனா அப்போ அவங்க எனக்கு புரியுது, லவ் you ஆதிரான்னாங்க. அவங்க லவ் யூன்னு சொன்ன உடனே என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க நத்திங்னு சொன்னாங்களா. அப்போ அவங்க படுத்திருந்தாங்க. அவங்க மேலே ஏறி அவங்க ரெண்டு கையை ரெண்டு கையில பிடிச்சி என்ன சொன்னீங்க சொல்லுங்க என்ன. அதுக்கு கெமிஸ்ட்ரி மிஸ் நீ என் பாட்ட மாறிப்பியான்னு கேட்டாங்களா. அதுக்கு நான் அவங்க கிட்ட எஸ்ன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க என்னை பெட்ல படுக்க வச்சு என் லிப்ஸ்ல கிஸ் பண்ணாங்க. என் கண்ணாலே அவ்வளோதானன்ற மாதிரி பார்த்தேன். அதுக்கு அவங்க இன்னைக்கு ஆல்ரெடி நிறைய ஆயிடுச்சு, நீ இப்போ வீட்டுக்கு போன்னு சொல்லி என்னை வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க. நானும் வீட்டுக்கு போனேன். அப்போ என் அம்மா என்கிட்ட என்ன சீக்கிரமா வந்துட்டேன்னு கேட்டாங்களா. அதுக்கு நான் கிட்ட இல்லைம்மா கெமிஸ்ட்ரி மிஸ் எங்கேயோ போகிறாங்களா, அதான் என்ன சீக்கிரமா அமுச்சு விட்டாங்க, ஸோ நான் இங்கே வந்துட்டேன்னு சொன்னேன். அப்புறம் அவங்க ஓகேன்னு சொன்னாங்களா. அப்புறம் நான் கிட்ட வா நான் என் ரூமுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு என் ரூமுக்கு போயிட்டு பெட்ல ஏறி நின்று கெமிஸ்ட்ரி மிஸ் எனக்கு லவ் you சொல்லிட்டாங்க. அப்புறம் என் நெத்தில கிஸ் பண்ணாங்க. நான் கெமிஸ்ட்ரி மிஸ்ஸோட பாட்டம் ஆயிட்டேன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தேன். அடுத்த நாள் நான் ஸ்கூலுக்கு போனேன். அப்போ கெமிஸ்ட்ரி மிஸ் என்னை கூப்பிட்டாங்களா. நானும் லேப் போனேன். அப்போ அவங்க என்கிட்ட இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பீரியட் மேக்ஸ் பீரியட் இருக்கு, நீ கண்டிப்பா மேக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ண சொன்னாங்களா. அதுக்கு நான் கிட்ட எதுக்கு மிஸ் தேவையில்ல பிரச்சனை, நான் கிளாஸ் அட்டன் பண்ணலன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க நீ கண்டிப்பா கிளாஸ் அட்டன் பண்ற அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு நான் கிட்ட இல்லை நீங்க சொல்ற விதமே தெரியுது இது சம்பவம் பண்ண போறீங்கன்னு, வேணாம் மிஸ் வேணாம் கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேன்னு. அப்போ அவங்க என்னை செவுத்துல பிடிச்சி தள்ளி, என்ன அவங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்க்கலையா, புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணும்னு, என்ன கேட்பியா மாட்டியான்னாங்க. புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னதுக்கு அப்புறம் எப்படி கேட்காம இருக்க முடியும்? நானும் ஓகேன்னு சொன்னேன். நான் வந்ததுலேருந்து உன்னை நோட் பண்ணவே இல்லை, நான் அவங்க கண்ணை தான் பார்த்தேன். ஆனா அவங்க கண் என் லிப்ஸையே பார்த்துட்டு இருந்தது. சரி ஓகே மிஸ் நான் கிளம்புறேன், கிளாஸ்க்கு லேட் ஆயிடுச்சு சொல்லிட்டு அங்கிருந்து போக போனேன்னா அவங்க என்கிட்ட போகணுமான்னாங்க. போகணும் பாயின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக போனேன்னா அவங்க சோகமா இருக்கிறத மூஞ்சி பார்த்துட்டு அவங்க கிட்ட எதிர்பாராம வந்து டக்குன்னு அவங்க லிப்ஸ்ல கிஸ் பண்ணிட்டு அங்கிருந்து ஓடிட்டேன். நானும் கிளாஸ்க்கு போனேன். நான் போனதுக்கு அப்புறம் தான் மேக்ஸ் சாரி வந்திருந்தாரு. அடுத்ததான் ஒரு செம்ம எங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. நானும் டீப்பா அதை லிசன் பண்ணிட்டு தான் இருந்தேன். திடீர்னு அந்த கிறுக்கு பிடிச்சவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல, அதிலே எழுந்துரு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண சொல்லி எனக்கு கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாரு. நானும் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணேன். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணா அடுத்த கொஸ்டின் கேட்டார். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணேன். அடுத்த கொஸ்டின் கேட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கொஷின் என்கிட்ட கேட்டே இருந்தார். ஸோ அப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன், ஓ இந்த ஆளுக்கு என்ன திட்டணும் போல, சரி ஏன் அவர் ஆசையை கெடுப்பேன்னு அடுத்த கொஷினுக்கு பதில் தெரிஞ்சோம் நான் சொல்லலை. அதுக்கப்புறம் என்னை ரொம்ப பயங்கரமாக ஹாஷா என் கிளாஸ்மேட்ஸ் முன்னாடியே என்னை திட்டினாரு. திட்டிட்டு யார் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ண அலோவ் பண்ணான்னு சொல்லிட்டு அவர் மேக்ஸ் நடத்த போனாரா. அப்போ கரெக்டாக ஹெச்எம் வந்து நான் தான் அவளை செலக்ட் பண்ணேன்னு சொன்னாங்க. அதை பார்த்த மேக்ஸ் சார் பயங்கரமாக ஷாக் ஆனார். மேக்ஸ் சார் கொஞ்சம் வெளியே வர முடியுமான்னு சொல்லி மேக்ஸ் சாரை வெளியே கூப்பிட்டு போய் பயங்கரமாக டோஸ் விட்டுருப்பாங்க போல. ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு மறுபடியும் வந்து கிளாஸை கண்டினியூ பண்ணாரு. அடுத்ததா பீரியட் முடிஞ்சு பல் அடிச்சது. நானும் கிளாஸ்லேருந்து கிளம்பி போனேன். எப்பா இனிமேதான் நிம்மதின்னு நினச்சிட்டு வினோ கிட்ட யார் யாருக்கோ சாவு வருது, இவனுக்கு ஒரு சாவு வர மாட்டேன்னு சொல்லி வாயை மூடலை. ஐயையோ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி நாங்களாம் கீழே போய் பார்த்தோமா. அப்பதான் தெரியும் மேக்ஸ் சார் படிக்கட்டுல இருந்து ஸ்லிப் ஆகி புரண்டு விழுந்திருக்காரு போல. உடனே என்ன பாட்னி சார் வந்து அவர் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. அப்ப நாங்க எல்லாரும் என்ன நினைச்சோன்னா இந்த ஆள் தெனாவட்டு மேல நடந்து போய் ஸ்டெப்ஸ்ல இருந்து விழுந்து மூஞ்சி மாதிரி பேத்திருப்பான்னு நினைச்சோம். பிரேக் பீரியட்ல பிரேக்கு போயிட்டு திரும்ப வரும்போது தான் கவனிச்சோம், எல்லா ஸ்டெப்ஸும் நார்மலா தான் இருந்துச்சு. ஆனா ஒரு ஸ்டெப் மட்டும் கொஞ்சம் வழவழப்பு தன்மையோட இருந்தது. நான் வினோவை இதுல ஒரு கால் எடுத்து வைன்னு சொன்னேன். அவளோ கால் எடுத்து வச்சா. அவ கால் எடுத்து வச்ச உடனே கால் வழுக்கிட்டு கீழே வந்துச்சு. அப்புறம் வினோ என்கிட்ட இத யாரோ வேணும்னு தான் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா. அப்ப நான் கிட்ட கண்டிப்பா இது ஏதோ ஒரு கெமிக்கல் மாதிரி தெரியுது, ஒரு வேலை இருக்குமோன்னு நான் வினோ கிட்ட கேட்டேன். அவளும் இருக்குமோன்னு என்ன கேட்டா. இந்த இடத்துல நான் ஸ்டோரியை ஸ்டாப் பண்றேன். மேக்ஸ் சார் தானா விழுந்திருப்பாரா இல்ல யாராவது அவளை வேணும்னு விழ வச்சிருப்பாங்களா, என்ன நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Is a family. Bye.